Hi, good morning. நேற்று காலையில் நான் இந்த வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன்னா, எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லி, அது வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்களே எழுந்திருச்சு காலையில் வாக்கிங் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது நல்ல என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருந்தது. ஸோ இன்றைக்கும் எழுந்தாச்சு, வாக்கிங் கிளம்பியாச்சு. நீங்கள் என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க? பவுடர்லாம் போடல, இது இந்த வெளிச்சத்துக்கு அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த வெளிச்சத்துக்கு அப்படி தெரியுது. இன்னும் சன் ரைஸ் ஆகலை, ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இன்னும் ஆகலை, அதனால இருட்டாக தெரியுது. பட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எந்திரிங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமியா, வைகாசி விசாகமா, எவ்வளோ நல்ல நாள் இல்லை. சீக்கிரமாக எழுந்திரிச்சு வாக்கிங் போங்க, ஹாப்பியாக இருக்கும். இங்கெல்லாம் ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது மார்னிங்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்களும் எழுந்துருங்க, எழுந்திரிச்சு வாக்கிங் போங்க, ஹாப்பியாக இருங்க.